உங்கள் தட்டில் இருக்கும் இந்த உணவு எவ்வளவு தூரம் பயணித்தது தெரியுமா? இதைத்தான் உணவு மைல் என்கிறோம். நாம் உணவை உற்பத்தி செய்வது முதல் அது வீணாகும் வரை ஒவ்வொரு நிலையிலும் அதன் விளைவு பூமியில் உண்டு.
உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு உணவுப் பொருள் நுகரப்படும் இடம் வரை கொண்டு செல்லும் தூரம் உணவு மைலாகும். உணவு மைல் தூரம் கூடும் போது வாகனங்களின் எரிபொருள் பாவனையும் அதிகரிக்கின்றது. உணவு மைல் தூரம் குறையும் போது வாகனங்களின் எரிபொருள் பாவனை குறைவடைகின்றது.
ஆனால் கார்பன் தடம் இன்னும் பெரியது. விவசாய உரம், பதப்படுத்துதல், பேக்கேஜிங், போக்குவரத்து, கழிவுகள்,
வீண்விரயம் எல்லாம் சேர்த்த கார்பன் தடம். ஒரு ஆண்டுக்கு தனிநபர் அல்லது நிறுவனம் வெளியேற்றுகின்ற கார்பனீரோக்சைட்டின் அளவே கார்பன் அடித்தடம் எனப்படும்.
முக்கியமான உண்மை, உணவின் கார்பன் தடத்தில் போக்குவரத்தை விட அதன் உற்பத்தி தான் பெரிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக கால்நடை வளர்ப்பு அதிக மெதேனை வெளியிடுகிறது.
இதற்கான தீர்வுகள் என்ன? குறைந்த தூரத்தில் உள்ள உணவுப் பொருட்களை வாங்குங்கள். வீட்டுத் தோட்டத்திலிருந்து உணவை பெற்றுக்கொள்ளுங்கள். கூடிய அளவு மரக்கறி உணவுகளை பாவியுங்கள். முக்கியமாக உணவை வீணாக்காதீர்கள். இனிமேல் நாம் உண்ணும் ஒவ்வொரு கவளம் உணவும் பூமியின் ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தகவலை ஏனையவர்களுடனும் பகிருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.